வணக்கம், நான் Sudharson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் 2026 ஏப்ரல் மே மாதத்துல நம்ம எதிர்பார்க்கிறோம். தற்பொழுது களம் அப்படின்றது 4 முனை போட்டியா இருக்கிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு 4 முனை போட்டியா களம் தற்பொழுது இருக்குது. விஜய் தன்னுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை தற்பொழுது நடத்தி முடிச்சிருக்கிறாரு. ஸோ அதுல திமுக, பாஜக ரெண்டு பேரையுமே வந்துட்டு கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு. அதிமுக பேரை சொல்லாம அதிமுகவையும் இன்டைரக்டா விமர்சிச்சிருக்கிறாரு. ஸோ இதற்கு அப்புறமா அதிமுகவும் அவரை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ களம் அப்படின்றது 4 முனை போட்டியா இருக்குது. யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஜனம் டிவி அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு முடிவை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த முடிவுகளை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். தமிழ் ஜனம், கேரளால இருக்கக்கூடிய ஜனம் டிவியினுடைய தமிழ் மொழி சேனலா தான் வந்துட்டு தமிழ் ஜனம் வந்திருக்குது. ஸோ இவர்களினுடைய ஐடியாலஜி அப்படின்றது தேசியம், தெய்வீகம், ஹிந்துத்துவத்தையும் தேசியத்தையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு சேனல். ஸோ இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா அவர்கள் bjpயை ஆதரிக்கக்கூடிய ஒரு சேனலாக தான் வந்துட்டு கேரளால இருக்கிறாங்க. பல பிரச்சனைகள்ல அவர்கள் bjpயை ரொம்ப ஸ்ட்ராங்கா தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சேனலாகவும் கேரளால அவர்களினுடைய அந்த டிஆர்பி அப்படின்றது இருக்கக்கூடிய லீடிங்கான சேனல்ஸ் அவர்களுக்கு அடுத்துதான் வந்துட்டு ஜனம் டிவி இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய வியூவர்ஷிப் இருக்கக்கூடிய ஒரு சேனல் அவர்களினுடைய தமிழ் வெர்ஷன் தான் தமிழ் ஜனம் டிவி. அவர்களும் இங்க சேனல் ஆரம்பிச்சு ஒரு 2 வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் சொல்லணும்னா மலையாளத்துல ஒரு ஹாஃப் அன் ஹவர் சமஸ்கிருதத்துல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரே சேனல் ஜனம் டிவி தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஐடியாலஜி இருக்கக்கூடிய ஒரு சேனல். ஏன்னா சத்தியம் டிவிக்கான ஒரு ஐடியாலஜி நம்ம சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இந்த மாதிரியான ஐடியாலஜி இருக்கக்கூடிய ஒரு சேனல் அவர்கள் கருத்து கணிப்பை எடுத்து முடிவுகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த முடிவுகளும் நமக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸை ஏற்படுத்தி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சேனல் கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்திருக்குது அப்படின்றது பார்க்கலாம். அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுல என்னென்ன ஃபைண்டிங்ஸ் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை எது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதிகரித்து வரக்கூடிய போதைப் பொருள் விற்பனை அப்படின்னு சொல்லிட்டு 66% மக்களும், சட்டம் ஒழுங்குன்னு சொல்லிட்டு 15% மக்களும், லஞ்சம் ஊழல்னு சொல்லிட்டு 12% மக்களும், நீட் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு 7% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. போதைப் பொருள் விற்பனை இதுதான் வந்துட்டு அதிக மக்கள் இங்க அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது தமிழகத்துல ஆட்சி மாற்றம் அவசியமா அப்படின்ற டைரக்டான கேள்விக்கு 78% பேர் ஆமாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 22% பேர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த 22% பேர் dmk அண்ட் அவர்களினுடைய அலையன்ஸினுடைய வாக்குகளை நம்ம சொல்லலாம். அண்ட் 78% அப்படின்றது மீதி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும், அது தவெகவா இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், அண்ட் அதிமுக அலையன்ஸா இருக்கலாம். ஸோ இவர்கள் எல்லாருமே வந்துட்டு ஆட்சி மாற்றம் அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கொஸ்டின், தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்ற கேள்விக்கு சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 15% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. சுமாரா இருக்குதுன்னு சொல்லிட்டு 44% மக்களும், மோசமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 38% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 3% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. சுமார், சூப்பர் இந்த ரெண்டையும் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 50% அதிகமான மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ஆவரேஜான கவர்மெண்ட் பெறக்கூடிய ஒரு மார்க்கா நம்ம பார்க்கலாம். அடுத்ததா வந்துட்டு அவர்கள் தமிழகத்தை 6 மண்டலங்களா பிரிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த மண்டலத்துல எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு சதவீதம் வாக்குகள் கிடைக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சென்னை மண்டலத்தை பொறுத்த மட்டும் தவெக 33.3% வாக்குகளையும், தேசிய ஜனநாயக கூட்டணி NDA 33.3% வாக்கையும், திமுக கூட்டணி 28.1% வாக்கையும், நாம் தமிழர் கட்சி 3% வாக்கையும், மற்றவர்கள் 2.2% வாக்கையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. NDA and TVK ரெண்டு பேரும் ஈக்குவலான ஒரு வாக்கை பெறுறாங்க சென்னையில. அடுத்தது வட தமிழகம். வட தமிழகத்தை பொறுத்த மட்டும் தவெக 37.1% வாக்கையும், NDA 32.6% வாக்கையும், திமுக 21.3% வாக்கையும், நாம் தமிழர் கட்சி 3.4% வாக்கையும், மற்றவர்கள் 5.6% வாக்கையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல அதிகபட்சமா தவெக அதிகமான சதவீத வாக்குகளை பெறுகிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அண்ட் அடுத்த மண்டலம் கொங்கு மண்டலத்தை பொறுத்த மட்டும் தவெக 38.8% வாக்கையும், NDA 31.2% வாக்கையும், திமுக 23.5% வாக்கையும், நாம் தமிழர் 4.7% வாக்கையும், மற்றவர்கள் 1.8% வாக்கையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மண்டலத்திலையும் தவெக தான் அதிகமான வாக்கு சதவீதத்தை பெறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது டெல்டா மாவட்டங்கள். ஸோ இங்க தவெக 32.6% வாக்கு, NDA 33% வாக்கு, திமுக 25.1% வாக்கு, நாம் தமிழர் 7.9%, மற்றவர்கள் 1.4% சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்துட்டு ஒரு 0.4% NDA அதிகமான வாக்குகளை பெறாங்க. அடுத்தது தென் தமிழகத்தை பொறுத்த மட்டும் தவெக 23.7% வாக்கு, NDA 33.5% வாக்கு, திமுக 26.5% வாக்கு, நாம் தமிழர் 11.5, மற்றவர்கள் 4.9 சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல NDA அதிகமான வாக்குகளை பெறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. அடுத்தது கன்னியாகுமரி மண்டலத்தை மட்டும் தனியா பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ கன்னியாகுமரி மண்டலத்தை பொறுத்த மட்டும் தவெக 47.1% வாக்கு, NDA 26.5% வாக்கு, திமுக 16.6% வாக்கு, நாம் தமிழர் 8.8% வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தமா நம்ம 6 மண்டலம்னு பார்த்தோம்னா 3 மண்டலத்துல தவெக லீடிங்ல போறாங்க, 2 மண்டலத்துல NDA லீடிங்ல போறாங்க, ஒரு மண்டலத்துல தவெக அண்ட் NDA ரெண்டு பேரும் ஈக்குவலான வாக்கு சதவீதத்தை பெறுகிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. எந்த மண்டலத்திலையுமே திமுக லீட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுல சொல்லல. அண்ட் அடுத்தது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, வரும் தேர்தலில் உங்களுடைய ஆதரவை பெறக்கூடிய கூட்டணி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதற்கு திமுக அப்படின்னு சொல்லிட்டு 24% மக்களும், NDAன்னு சொல்லிட்டு 33% மக்களும், தாவேகான்னு சொல்லிட்டு 33% மக்களும், நாம் தமிழர்னு சொல்லிட்டு 7% மக்களும், மற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 3% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. NDA and தவெக ரெண்டு பேரும் 33% அப்படின்றத ஈக்குவலான ஒரு பர்சன்டேஜை பெறுகிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு தமிழ் ஜனம் அவர்கள் எடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள். ஸோ அவர்களினுடைய ஒப்பீனியன் போல் படி பார்க்கும் பொழுது நிறைய பேர் கேட்பாங்க, விஜய்க்கு இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே வந்துட்டு ஏதோ ஒரு கட்சி ஒரு தேர்தலை சந்தித்து அவர்களுக்கு அதிகமான சதவீதம் இந்த தேர்தலில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். புதுசா முதன்முறையா சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு மாசான லீடர், எல்லாருக்குமே விஜய் அப்படின்ற ஒரு பர்சனை தெரியும். அப்படிப்பட்ட ஒரு லீடர் வரும் பொழுது இவ்வளோ பர்சன்டேஜ் பெறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, ஒண்ணுமே இல்லாம போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த எட்ஜுக்கும் போகலாம், இந்த எட்ஜுக்கும் போகலாம். அப்படின்ற பொழுது நாம வந்துட்டு இதை ஃபேக்குன்னு சொல்லி நம்ம ஒதுக்கிடவும் முடியாது, இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியாது. யதார்த்தம் தெரியாத ஒரு நிலைமையில அப்படியும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்படியும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவர்களினுடைய ஒப்பீனியன் போல் படி பார்க்கும் பொழுது சிறுபான்மையினரினுடைய வாக்கு, குறிப்பா பட்டியல் சமூக மக்களினுடைய வாக்கு, கிறிஸ்தவர்களினுடைய வாக்கு ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருந்து தவெகவுக்கு ஷிஃப்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர்களினுடைய அந்த கருத்து கணிப்பினுடைய ஃபைண்டிங்ஸா சொல்லியிருக்கிறாங்க. ஓவராலா பார்க்கும் பொழுது தவெக அண்ட் என்டிஏ ரெண்டு பேருமே ஒரு ஈக்குவலான வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது களத்துல எந்த மாதிரி பிரதிபலிக்குது, யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.